அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூலை 21ஆம் தேதி பார்க்கும் பொழுது ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் வருகிறதுங்க. பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஜோதிட ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. ஒவ்வொரு மாத பிறப்புக்கும் கிரக நிலைகளை வைத்து தான் ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் கணிக்கப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது கிரக மாற்றம், கிரக நிலைகளை பொறுத்து பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதத்துலேயும் சில வேறுபாடுகள் உருவாகலாம். அதிலையும் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி திதி அன்று உருவாகக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறது கணிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம், ஜோதிடம் ரீதியாக பார்க்கும் பொழுது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கருத்தாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் ஆடி மாதத்தில் நிகழக்கூடிய ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்களின் காரணமாக கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாய் இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரும், எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த ஆடி மாதத்தில் உருவாகக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று நிகழக்கூடிய கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவை விட செலவுகள் சற்று அதிகமாக இருக்குங்க. நீங்கள் ஒரு தொழிலதிபராக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரம் சம்பந்தமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவான பலன்களை தாங்க தரும். இருந்தாலும் இது வணிகத்தின் ஒரு பகுதி அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நிலைமை நீண்ட காலம் நீடிக்காது. அதனால் நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள தேவையும் கிடையாது. மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுடைய வணிகம் மீண்டும் மீண்டு பாதையில் செல்வதை, அதாவது உங்களுடைய வழக்கமான பாதையில் போகிறத உங்களால் பார்க்க முடியும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலம் முழுவதும் தங்களுடைய வேலையை சரியான நேரத்தில் சிறந்த முறையில் செய்ய வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் இந்த காலகட்டத்தில் அவசரமாகவோ அல்லது குழப்பத்திலேயோ வேலை செய்கிறீங்க அப்படின்னா பெருமளவில் நிதி இழப்பை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கை உணர்வுடனும் நடந்து கொள்ள பாருங்க. உங்களுடைய வருமானத்தை விட செலவுகள் அதிகமாகவே இருக்கும். மாதத்தினுடைய தொடக்கம், அதாவது இந்த காலத்தினுடைய தொடக்கம் பௌர்ணமி தினத்து 21ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பணியை முடிக்க, அப்படி இல்லைன்னா ஒரு முக்கியமான பொறுப்பை நிறைவேற்ற நீங்கள் அதிக அளவு பணத்தை செலவிட வேண்டியதாக இருக்கும். இந்த காலத்தில் திட்டமிட்ட பணிகள் கொஞ்சம் மந்தமாக தாங்க முடிவடையும். அதே சமயம் நீங்கள் வேலை தொடர்பாக அதிகமாக அலைய வேண்டியும் இருக்கலாம். உங்களுடைய உழைப்புக்கும் முயற்சிக்கும் ஏற்ற வெற்றி கிடைக்காமல் தாமதம் ஆகிறது. மனம் கொஞ்சம் வருத்தமாகத்தான் இருக்கும். கோபம் அப்படி இல்லைன்னா அதீத அளவில் உணர்ச்சிகளால் எந்த முக்கிய முடிவுகளையும் தற்போது எடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் யாருக்குமே கடன் கொடுக்கறத இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக சுபமான பலன்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தொடக்கத்தில் நீங்கள் எதிர்பார்த்த சில நல்ல செய்திகளை பெறுவீங்க. நீண்ட நாட்களாக நிலம் அப்படி இல்லைன்னா சொத்துக்களை வாங்கவோ அல்லது விற்கவோ திட்டமிட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற ஆரம்பிச்சிடும். மூதாதைய சொத்துக்களில் இருந்த தடைகள் நீங்க பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணியிடத்தில் சாதகமாகவே இருப்பாங்க. வேலை இல்லாதவர்கள் தாங்கள் விரும்பிய வேலை வாய்ப்பை பெறுவாங்க. ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களினுடைய விருப்பங்கள் அவர்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் அப்படி இல்லைன்னா பதவி உயர்வு கிடைக்கப்பெறுவாங்க. பணியிடத்தில் உங்களுடைய பதவி அப்படி இல்லைன்னா அந்தஸ்து உயர வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கும். திட்டமிட்ட வேலைகள் குறித்த நேரத்தில் நிறைவேற அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. அதில் நியாயமான முன்னேற்றத்தையும் லாபத்தையும் காண்பதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கலவையாகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஆபத்தான செயல்களை செய்வதை மட்டும் இந்த காலத்தில் கொஞ்சம் தவிர்த்து அவர்களினுடைய பேச்சு நடத்தையை கட்டுப்படுத்த வேண்டியது முக்கியம். ஏன் அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், உங்களுடைய நடத்தை போன்றவை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாபம் அப்படி இல்லைன்னா நஷ்டத்தை ஏற்படுத்த அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அலுவலகத்தில் பணிபுரிபவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பணியிடத்தில் மேலதிகாரிகள் அப்படி இல்லைன்னா கீழே பணிபுரிகிறவங்களுடன் ஒருங்கிணைந்து செயல்படுவது பொருத்தமானதாக இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா பெரிய ஒப்பந்தம் அப்படி இல்லைன்னா அது ஒரு அது அந்த அந்த இது தொடர்பாக எந்த ஒரு முக்கிய முடிவையும் எடுக்கிறீங்க அப்படின்னா அதற்கு முன்பு உங்களுடைய நலம் விரும்பிகளினுடைய ஆலோசனைகளை பெறுவது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் நீண்ட காலமாக வேலை இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் விரும்பிய வேலை அப்படி இல்லைன்னா வருமான ஆதாரத்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் பயணம் மற்றும் அது தொடர்பான வேலைகளில் நிதி ஆதாயம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் முன்னேற பெரிய வாய்ப்பு கிடைக்கும். அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. அதிகாரம் மற்றும் அரசாங்கத்துடன் தொடர்புடைய நபர்களுடன் தொடர்பு கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பணி இடத்துல கடின உழைப்பு அப்படி இல்லைன்னா அயராத முயற்சியின் மூலமாக திறனை நிரூபிக்கவும் முடியும். சமூக சேவையிலேயோ அரசியல்லையோ ஈடுபடுறீங்க அப்படின்னா உங்களினுடைய அந்தஸ்தும் பதவியும் உயருங்க. சமூகத்தில் உங்களினுடைய புகழ் உயர ஆரம்பிச்சிடும். அதே சமயம் இந்த காலம் ஒரு சுமாராக இருக்கும் அப்படின்னாலும் கூட தொடக்கம் அப்படிங்கிறது நீங்கள் திட்டமிட்ட பணிகளை முடிக்கிறதுல சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். அதனால் கொஞ்சம் கவனமாகிருங்க. அதே சமயம் இந்த நேரத்தில் உங்களுடைய உறவினர்களிடமிருந்து விரும்பிய உதவி கிடைக்காமல் போகிறதுனால நீங்கள் கொஞ்சம் வருத்தப்பட செய்வீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு பலன் கிடைக்காமல் போகிறதுனால நீங்கள் கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்கலாம். வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருப்பது அவசியம். வேலை செய்பவர்களுக்கு இந்த காலம் அவர்களினுடைய பணியிட சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும். உயர் அதிகாரிகளுடன் சிறந்த உறவை பாதுகாக்க வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா எந்த விதமான ரிஸ்க் எடுக்கிறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி காதலர் அப்படி இல்லைன்னா வாழ்க்கை துணையுடைய ஆதரவு பலத்தை அளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையில் ஒரு புதிய வாய்ப்புக்கான திறப்பு வாசலாக இந்த காலம் அமைய நிறைய பேருக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் கதவை தட்டுங்க. ஆனால் அதை பயன்படுத்தி கொள்ள நீங்கள் மற்றவர்களை சார்ந்திருக்காமல் சொந்த உழைப்பையும் முயற்சியையும் நம்ப வேண்டியது முக்கியமான ஒன்று. நீண்ட நாட்களாக உயர்கல்விக்காக வெளிநாடு செல்ல வேண்டும் அப்படி இல்லைன்னா தொழில் செய்ய வேண்டும் அப்படின்னு கனவுல இருக்கிறவங்க இந்த காலத்தில் வெற்றியை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் வருமானம் கிடைக்கப்பெறும். விரும்பிய இடத்துல இடமாற்றம் நிறைவேறும். அதே சமயம் பத்திரிகையாளர்கள், ஸ்கிரிப்ட் எழுத்தாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள் போன்ற எழுத்து பணிகளுடன் தொடர்புடையவர்களுக்கும் இந்த காலம் நல்லதாகவே இருக்கும். காதல் உறவுகள் ஆழமாகும். உங்களுடைய காதல் துணையிடமிருந்து ஆச்சரியமான பரிசை பெறலாம். உடல்நிலை அப்படிங்கிறது சீராகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி கலவையான பலன்கள் இந்த காலகட்டத்தில் அதீத அளவில் கிடைக்கும். நீங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான ரிஸ்க் எடுக்கிறதையோ அல்லது விதிகள் மற்றும் ஒழுங்குமுறைகளை மீறுவதையோ தவிர்த்து கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு வேலையையும் சாதிக்க பொய்களை சொல்ல வேண்டாம். தவறினீங்க அப்படின்னா நீங்கள் அவமானப்பட வேண்டியதாக இருக்கும். உணர்ச்சிகளின் காரணமாகவோ அல்லது அழுத்தத்தின் காரணமாகவோ ஒருவருக்கு பொய் சாட்சியம் அளித்து தவறு செய்யாதீங்க. நீங்கள் வணிகத்தில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னா சந்தையில் உங்களுடைய நற்பெயரை தக்க வைத்து கொள்ள உங்களுடைய போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான சவாலை எதிர்கொள்ள நேரிடும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கோங்க.